சுக்கிரன் வந்து நம்மளோட ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சம் அதில் எந்த வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட வாழ்க்கை துணை மற்றும் செல்வ நிலையை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ராசி கட்டங்கிறது என்னென்னா நம்மளோட வாழ்க்கை, வாழ்க்கையோட நிகழ்வுகள், நம்மளை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் எந்த குணமாக நினச்சி பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ராசி கட்டத்தின் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். நவாம்சம் அப்படிங்கிறது என்னென்னா நம்மளோட குடுப்பினை, நம்மளோட உண்மையான குணம் என்னங்கிறத நம்ம நவாம்சமில் தெரிஞ்சுக்க முடியும். சுக்கிரன் வந்து 12 வீட்டில் எந்த வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலன் வந்து மாறும். அதுபோக சுக்கிரன் இருக்கும் வீட்டின் அதிபதி அவங்க வந்து எந்த கிரகங்களோட கூட்டமைப்போட இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன் வந்து வேறுபடும். தீய கிரகங்களோட இருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து இதோட பலன் வந்து குறைவாக கிடைக்கும். சுப கிரகங்களோட இருக்காங்க அப்படின்னா இந்த பலன்கள் வந்து நமக்கு இன்னுமே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். இது போக சுக்கிரனோட வேறு என்னெல்லாம் கிரகங்கள் வந்து கூட்டு சேர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்தும் பலன்கள் வந்து வேறுபடும். இது வந்து நம்ம சுக்கிரனை வச்சு சொல்லக்கூடிய பொது பலன். சுய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள் எந்த கிரகங்களோட கூட்டு சேர்ந்து இருக்குது, எந்த கிரகங்களின் பார்வைகள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் வந்து மாறுபடும். இருந்தாலும் இது வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஓரளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சுக்கிரன் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் 12ஆம் வீட்டில் அல்லது மீன வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட திருமண வாழ்க்கையில் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணை கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. உங்களோட திருமண வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் போக போக உங்களுக்கு உங்கள் பார்ட்னர் கூட வந்து நல்லா செட் ஆயிரும். கடவுளாக தான் பார்த்து நமக்கு இந்த நல்ல பார்ட்னர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு உங்களோட வாழ்க்கை வந்து நல்லா செட் ஆயிரும். நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸில் இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு ஜாபு வேறு பக்கம் இருக்கலாம், உங்கள் ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் யாரையும் லவ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அது வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. உங்களோட பார்ட்னர் வந்துட்டு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கிறக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. பொதுவாகவே நீங்கள் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து கற்பனை வந்து ரொம்ப அதிகம். பார்ட்னர் கூட வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இது சேர்ந்து பண்ணணும், அந்த மாதிரி நீங்கள் வந்து நிறையா கற்பனை பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கற்பனை பண்ணி அப்படி ஒரு உலகத்தில் நீங்கள் வந்து அவங்க கூட வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். உங்களோட திருமண வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஒற்றுமை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து விலகவும் எண்ணுவீர்கள் அவர்களை விட்டு. ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இல்லை, ஏதோ ஒரு ஒற்றுமை இல்லை, அது செட் ஆகலை, இது செட் ஆகலை, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து தோணும். ஏன்னா நீங்கள் வந்து நிறையா கற்பனை பண்ணி வச்சுருப்பீங்க உங்கள் லைஃப் பார்ட்னர் பற்றியும் உங்கள் லைஃப் பற்றியும். இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப இப்படி கற்பனை பண்ணுறதே வந்து உங்களுக்கு வந்து பிரியறக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக தரும். நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் உங்கள் பார்ட்னர் கூட ஒரு சாட்டிஸ்ஃபைட் லைஃப் வந்து வாழ மாட்டீங்க. ஏன்னா அதுக்கு காரணம் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ். நீங்கள் நிறையா ட்ரீம் பண்ணி வச்சுருப்பீங்க, அதுதான் அதுக்கு ரீசன். நீங்கள் என்ன தான் ட்ரீம் பண்ணாலுமே ரியாலிட்டி என்ன, உலக நடப்பு எப்படி இருக்குது, எல்லோரும் எப்படி வாழ்கிறாங்க, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், வாழ்க்கையில் எது முக்கியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையில் வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் வந்து அர்ப்பணிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். உங்கள் பார்ட்னருக்கு நீங்கள் டெடிக்கேட்டடாக இருக்கணும், உங்கள் பார்ட்னரும் உங்களுக்கு டெடிக்கேட்டடாக இருக்கணும். அதுதான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் மீது பாசம், கருணை, அனுதாபம், இரக்கம் இது எல்லாமே வேணும். ஏன்னா வாழ்க்கையோட ஆரம்பத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து பெருசாக நினச்சிக்க கூடாது. நீங்கள் இந்த மாதிரி விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா போக போக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிரும். அதே பார்ட்னரே வந்து கிடைச்சதுக்கே நீங்கள் லக்கி அப்படின்னு நீங்கள் வந்து நினைப்பீங்க. கடவுள் தான் நமக்கு இவங்களை வந்து கொடுத்துருக்காங்க வர மாதிரி அப்படின்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கூட உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். உங்களோட டேலண்ட், ஸ்கில்ஸ் வச்சு நீங்கள் நல்லா பணம் வந்து சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு நல்லா செட் ஆகிற ப்ரொஃபஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ப்ரொஃபஷனில் நீங்கள் ஏதாச்சும் சீக்ரெட்டாக இல்லை கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணுற மாதிரியான ப்ரொஃபஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா செட் ஆகும். அது போக stocks and shares, mutual funds இதிலெல்லாம் நீங்கள் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் ஜாப் பண்ணாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட நீங்கள் எப்போதுமே ஒரு இரக்கத்தோடு வந்து நடந்து கொள்ளணும். அவங்களோட சுச்சுவேஷன் எல்லாமே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். உங்களை சுற்றி இருக்கவங்கள வந்து நீங்கள் கைட் பண்ணணும், உங்களுக்கு இருக்க நாலேஜ் யூஸ் பண்ணி. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுறப்போ நீங்கள் நல்லாவே சம்பாதிப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து லைஃப்பில் ஸ்மூத்தாக போகும். நீங்கள் நிறையா பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க செல்வங்கள், சொத்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெருக பெருக நீங்கள் வந்து தானங்கள் பண்ணினீங்க அப்படின்னா அது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. இன்னுமே உங்களுக்கு வந்து செல்வம் நிறையா சேர்றதுக்கு வந்து அது வந்து வழிவகுக்கும். நீங்கள் எந்த மாதிரி தானங்கள் பண்ணலாம் அப்படின்னா, வெஜ்ஜு ஃபுட், எந்த நீங்கள் ஃபுட்டு வந்து டொனேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வெஜிடேரியன் ஃபுட்டாக இருக்கணும். அரிசி கொடுக்கலாம், சர்க்கரை, பால் இதெல்லாம் நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். நீங்கள் தானம் பண்ணுறது வந்து முதியவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிங்கன்னா நீங்கள் மேலும் மேலும் உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல வளர்ச்சி அடையலாம். ஏதாவது ஹோம் போயிட்டு நீங்கள் அங்கே வந்து அடிக்கடி ஹெல்ப் பண்ணுறது வந்து உங்கள் லைஃபுக்கு வந்து எல்லா விதத்துலேயுமே ரொம்ப நல்லது. உங்கள் ஏற்றத்திற்கும் இது வந்து வழிவகுக்கும். உங்களோட பார்ட்னருக்கு வந்து படைப்பாற்றல் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து அவங்களோட க்ரியேட்டிவ் ஸ்கில் யூஸ் பண்ணிவிட்டு க்ரியேட்டிவான பல விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அவங்க ஜாபுக்கு போனாலும் சரி, இல்லை ஹோம் மேக்கராக இருந்தாங்கனாலும் அவங்க ஏதாச்சும் வந்து எப்போதுமே அவங்களோட க்ரியேட்டிவ் ஸ்கில் யூஸ் பண்ணி அவங்க குக் பண்ணுவாங்க, இல்லைனா வீடு டெக்கரேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.